ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வேனை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. அன்பார்ந்த எங்களுடைய NextGen தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேதசிவ ஆகம பாடசாலை சங்கர மட குருகுலம் காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370 9865098370. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் இந்த பதிவின் வாயிலாக காண இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா மாத பலன்கள் அப்படிங்கிறது, அதாவது இந்த கிரகங்களுடைய அமைப்புகள், இந்த 9 கிரகங்கள். இந்த சனி, நான் ஒரு தடவையும் சொல்கிற மாதிரி சனி ராகு கேது குருவை தவிர மற்ற கிரகங்கள் மாறிண்டே இருக்கும். ஒவ்வொரு மாதத்திற்கு ஒரு முறை, 1.5 மாதத்துக்கு ஒரு முறை, 2.5 நாளுக்கு ஒரு முறை, இப்படியெல்லாம் மாறக்கூடிய கிரகங்கள் உண்டு. அப்படி பார்க்கும் பொழுது சில பேர் தினப்பலன்கள் அப்படிங்கிறத சொல்கிறோம். டெய்லி இன்றைக்கி எப்படி இருக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் அப்படிங்கிறது ஒரு விதமான ஒரு பார்ட். இன்னொன்று வார ராசி பலன்கள் அப்படிங்கிறதும் எடுத்துக்கலாம். ஏன்னா அதே தான் வரும், கிரகங்கள் மாதத்துக்கு ஒருக்கா தான் மாறும் வாரத்துலாம். இரண்டாவது பார்த்தோம்னா இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறது மிகவும் முக்கியம் வாய்ந்தது. ஏன்னா இந்த 7 ஒரு 6 கிரகங்கள் பக்கம் இந்த மாதத்துக்கு ஒருக்கா பயிற்சி ஆகும். அப்போது இந்த ஒவ்வொரு மாதத்துலேயும் நமக்கு என்னென்ன இந்த கிரகங்கள் இங்கே இருக்கிறதுனால என்னென்ன நன்மை தீமைகள் நமக்கு நடக்கும் அப்படிங்கிறத பற்றி அவசியம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த 9 கிரகங்களில் ஒரு 5 கிரகங்கள்னே எடுத்துக்கலாம். இந்த சனி ராகு கேது குரு, இதை தவிர மற்ற கிரகங்கள் மாற்றங்கள் கொடுத்துன்னு தான் இருக்கும். இப்போ இந்த மாதம் ஒருக்கா நமக்கு இந்த மாதத்தில் என்ன பண்ணும், எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதில் மங்களகரமான விஸ்வாவச வருஷம் ஆனி மாதம் 2025ஆம் ஆண்டு இந்த 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த பதிவில் பார்க்குறோம். பார்ப்பதற்கு முன்பாக இந்த மாதத்தினுடைய விசேஷ தினங்கள், ஆனி மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள்லாம் வருது, என்னென்ன விரதங்கள் வருது, எதை நம்ம அனுஷ்டிக்கணும், எதை மேற்கொள்ளணும், முக்கியமானது மட்டும்தான் அது முக்கியமான விரதங்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு தொடர்ந்து நம்ம 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை காண்போம். ஆனி மாதத்தில் வரக்கூடிய விரதங்கள் மற்றும் விசேஷ தினங்களை பார்ப்போம். ஆனி மாதம் 8ஆம் நாள் 22/6/2025 ஞாயிற்றுக்கிழமை கிருத்திகை, முருகப்பெருமானுக்கு உகந்த தினம். முருக பக்தர்கள் விரதங்கள் அனுஷ்டிப்பது மிகவும் நல்லது.
ஆனி மாதம் 9ஆம் நாள் 23/6/2025 திங்கட்கிழமை பிரதோஷம். சோமவார பிரதோஷம் ரொம்ப விசேஷம். திங்கக்கிழமை பிரதோஷம் வர்றது. சிவபெருமானை நோக்கி விரதங்கள் அனுஷ்டித்து சிவபெருமான் வழிபாடு மாலை வேளையில் செய்கிறது மிகவும் சிறந்தது. ஆனி மாதம் 11ஆம் நாள் 25/6/2025 புதன்கிழமை அமாவாசை. பிதர்கள் முன்னோர்கள் நினச்சி தர்ப்பணங்கள் கொடுக்கறது அப்படிங்கிறது விசேஷம் அன்னைக்கு. ஆனி மாதம் 14ஆம் நாள் 28/6/2025 சனிக்கிழமை வளர்பிறை சதுர்த்தி விநாயகப் பெருமானுக்கு உகந்த தினம். ஆனி மாதம் 16ஆம் நாள் 30/6/2025 திங்கட்கிழமை சுக்ல சஷ்டி. சஷ்டி விரதம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அன்றைக்கி குமார சஷ்டின்னு கூட சொல்லுவாங்க. குழந்தை இல்லாதவர்கள் இந்த வருஷம் ஆனி மாதத்தில் குமார சஷ்டி அன்னைக்கு விரதம் இருந்தால், சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்பாங்க. அதுக்கு தான் மாற்றி சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்னு மாற்றி சொல்லுவாங்க. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகம்னா நம்ம சரீரம், உடல், அந்த பையில் உடலில் இருக்கிற பைங்கிறதா கர்ப்பப்பை. சஷ்டியில் விரதம் இருந்தால் கர்ப்பப்பையில் குழந்தை வரும் அப்படிங்கிறது தான் வாக்கியம். ஆனால் இந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது இருந்தால் முருகப்பெருமானே வந்து பிறப்பார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால் அந்த விரதம் அப்படிங்கிறது அன்றைய தினம் அனுஷ்டிக்க வேண்டியது. ஆனி மாதம் 18ஆம் நாள் 2/7/2025 புதன்கிழமை ஆனி திருமஞ்சனம். நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம், அதே மாதிரி ஆருத்ரா தரிசனம், ஆருத்ரா அபிஷேகம் சொல்லுவாங்க. பெண்கள், சுமங்கலி பெண்கள்லாம் அன்றைக்கி களி இதெல்லாம் பண்ணி மங்கல்ய சரடு அப்படிங்கிறத கட்டிப்பாங்க அன்றைய தினம் காலையில் 6 to 7க்குள்ளே அதை பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம். வருஷத்தில் 6 அபிஷேகம் வரும். அதில் மார்கழியில் வர்றதும் ஆனியில் வர்றதும் ரொம்ப விசேஷம். அப்போது ஆனி திருமஞ்சனம்னு இதை சொல்லுவாங்க. மார்கழியில் வர்றது ஆருத்ரா தரிசனம்னு சொல்லுவாங்க. ஆனி மாதம் 22ஆம் நாள் 6/7/2025 ஞாயிற்றுக்கிழமை சுக்ல ஏகாதசி. ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க அன்றைக்கி இருக்கலாம். குரு உதயம் அன்றைய தினம் குரு பகவான் அஸ்தமனம் ஆயிருந்தால் அன்றைக்கி உதயமாறார். ஆனி மாதம் 24ஆம் நாள் 8/7/2025 செவ்வாய்க்கிழமை பிரதோஷம். ஆனி மாதம் 26 10/7/2025 வியாழக்கிழமை என்று பௌர்ணமி அம்பாள் விசேஷம். ஆனி மாதம் 30ஆம் நாள் 14/7/2025 திங்கட்கிழமை சங்கடகர சதுர்த்தி விநாயகர் விரதம் இருக்க வேண்டிய நாள். ஆனி மாதம் 32ஆம் நாள் கடைசி தினம் 16/7/2025 புதன்கிழமை தேய்பிரை சஷ்டி. இதெல்லாம் இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய விரதங்களும் விசேஷங்களும் நேயர்கள் அனுஷ்டித்து அருள் பெற வேண்டுகிறோம். அன்பார்ந்த எங்களுடைய மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மிதுன ராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் ஆனி மாதம் மங்களகரமான விஸ்வாவச வருஷம் 2025ஆம் ஆண்டு ஆனி மாத பலாபலன்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த மாதத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நமக்கு நன்மை தீமை. ராசியிலேயே பார்த்தீங்கன்னா சூரியன் குரு சேர்க்கை மிகச் சிறப்பு.
கண்டிப்பாக இந்த அரசியலில் இருக்கிறவங்கெல்லாம் புதிய புதிய சாதனைகளை, நம்மளுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய நேரம் அப்படின்னு வச்சுக்கலாம். வெளிப்படுத்துறது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய திறமைக்கு தகுந்த ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். அரசு துறை, அரசியல்வாதிகள், அரசு பணியாளர்கள் இவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த மாதத்தில் மிக ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள், புதிய பதவிகள், அரசு பணிக்காக காத்துருக்கிறவங்களுக்கு இந்த புதிய பதவிகள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகுது. வீடு வாங்கலாம், கண்டிப்பாக மனை வாங்கலாம், இடம் வாங்கலாம், நிலம் வாங்கலாம், ஆபரணங்கள் வாங்கலாம், அசையாத சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும் இந்த மாதத்தில் வாங்கலாம். அதற்குண்டான முயற்சிகளையும் எடுக்கலாம். அந்த மாதிரி அமைப்புகள் உண்டு. கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் மிகச்சிறப்பான கல்வித்துறையில் முன்னேற்றங்கள் ஏற்படும். இரண்டாம் இடம் குடும்பம், வாக்கு, தனஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல புத பகவான் சஞ்சரிக்கிறார். உத்தியோகம், தொழில், வேலை வாய்ப்பில் சிறந்து விளங்கலாம். தனியார் துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு அபரிமிதமான யோகம். திடீர் திடீர்னு ஹைக் கிடைக்கும், திடீர்னு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பாராட்டுக்கள், டிரான்ஸ்ஃபர், வெளிநாடு போகிறது இதெல்லாம் கிடைக்கும். குறிப்பாக கணித சம்பந்தமாக எழுத்துன்னா நிறைய பேர் எழுத்து மூலமாகவே டெய்லி எழுதிகிட்டே இருக்க வேண்டிய வேலையிலே இருப்பாங்க. அதே மாதிரி கதை எழுதுகிறவங்க, பாடல் எழுதக்கூடியவர்கள், எழுத்துக்குள்ளே எல்லாமே அடக்கம், அக்ஷரம்னு பேர். அப்போது அந்த கணிதம், எழுத்து, பேச்சு, புதன் ரெண்டில் இருக்கிறதுனால பேச்சால் பல காரியங்களை சாதி. வாக்குஸ்தானத்திலே புதன், பேச்சின் மூலம் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, நம்முடைய பேச்சு திறமையினால் இதுலேயும் சாதிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத கொடுக்குறாரு. ஏன்னா வாக்குஸ்தானத்தில் புதன், அதுக்கு அவர் தான் அறிவு. இப்போது நான் ஜாதகம் சொல்கிறேன்னா எனக்கு புதன் நல்லா இருந்தால் தான் நான் ஜாதகமே சொல்ல முடியும். புதன் ஒருத்தருக்கு அடிபட்டு போச்சுன்னா அவனால் இப்போ எந்த திறமையும் இருக்குது, உள்ளுக்குள்ளேயே இருக்குமே தவிர வெளியில் அதை கொண்டு வரவே முடியாது. எக்ஸ்பிளைன் பண்ண தெரியாது. முதல்ல சாதாரண விஷயத்தை கூட சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் ஒரு இதை பார்த்தானா அதை வச்சு ஒரு கவிதையை எழுதிடுவான். அப்போ அவனுக்கு எவ்வளோ திறமை இருக்குன்னா அதுக்கு புதன் தான் காரணம். அதான் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது, அப்படி ஒரு வாக்கியம். அப்பேற்பட்ட இந்த புதன் இரண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது பேச்சால் காரியங்களை அது ஒன்றே போகும், பல காரியங்களை சாதித்துக் கொள்ளக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத கொடுக்குறாரு. அதே மாதிரி ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, IT, engineering, computer, trading, marketing agencies, business பண்ணக்கூடியவர்களுக்கு மிகச்சிறப்பானது ஒரு நன்மை தரக்கூடிய மாதம். மூன்றாம் இடத்துல செவ்வாய் கேது, உடன் பிறந்தவர்கள் மூலம் பிரச்சனைகள், சண்டை சச்சரவு அப்படிங்கிறது வரும். யாரோ அவங்களுக்கு உடல்நல பாதிப்பும் ஏற்படும். ஏன்னா செவ்வாய் கேது அப்படிங்கிறது சேரக்கூடாது. மூன்றாம் இடம்ங்கிறது சகோதரஸ்தானம். அது சூரியன் வீட்டிலே இருக்கிறதுனால அவங்களுக்கு ஏதாவது உடல்நலக் கோளாறு, மருத்துவ செலவு, நரம்பு சம்பந்தமான பிரச்சனை அல்லது நோய் தொற்று, காய்ச்சல், சூரியன் தான் காய்ச்சலுக்குள்ள அதிபதி, அந்த மாதிரி அமைப்புகள், கண் சம்பந்தமான நோய், விபத்து, அறுவை சிகிச்சை, கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு, நீதிமன்ற பிரச்சனைகளை கொடுக்கும். ஜாக்கிரதையாக இருக்கணும். நான்காம் இடம், ஐந்தாம் இடம், ஆறாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம் சுத்தம். ஒன்பதாம் இடத்துல ராகு மிகச்சிறப்பு. நன்மைகள் சற்று அதிக அளவில் நடக்கும். வெளிநாடு போக்குற அமைப்பு, டக்குன்னு இருப்பீங்க, திடீர்னு யோகம் வரும். எங்கேன்னு போய் கேட்டால் அவன் நேத்தான் போனான், இங்கே போயிட்டான், அங்கே போயிட்டான் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி யோகத்தை திடீர்னு எதிர்பாராமல் அந்நிய தேச பயணம்.
மிராக்கல் அப்படிம்பாங்களா, அந்த மாதிரி ஒரு அமைப்பு அப்படிங்கிறது 9ஆம் இடத்துல ராகு இருந்தால் நடக்கும். யோகங்கள் உண்டாகும். இருந்து வந்த தேவையில்லாத செலவுகள் குறையும், தேவையில்லாத நட்புகளும் குறையும். ராகு தான் நட்புகளால் கெட்ட பெயர் ஏற்படுத்துறது. அது நல்ல இடத்துல இருந்தால் நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள், கெட்ட நண்பர்கள் நம்மளை விட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். இருந்து வந்த பேட் ஹேபிட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கெட்ட பழக்க வழக்கங்களும் நம்மளை விட்டு போயிடும். 10ஆம் இடத்துல சனி, அது கொஞ்சம் உத்தியோக ரீதியாக பிரச்சனையை கொடுக்கும். 10ல் சனி இருக்கிறதுனால தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம்னு பேர். அன்றாட வாழ்க்கை, தொழில், முன்னோர்களை இழக்கக்கூடிய அமைப்பு, இதுக்கெல்லாம் அவரது அதிபதி. 10ல் இருக்கிறதுனால கொஞ்சம் உத்தியோக ரீதியாக அன்றாட வாழ்க்கையில் பிரச்சனை, குடும்பத்தில் ஒரு சண்டை சச்சரவு, சலசலப்பு இதெல்லாம் ஏற்படும். ஜாக்கிரதையாக இருக்கணும். 11ஆம் இடத்துல சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சுக்கிரன். எது எப்படி போனாலும் வருமானம் வந்துட்டே இருக்கும், உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. காசு பணத்துக்கு கவலை இருக்காது, பொருளாதாரத்துக்கு கவலை இருக்காது. கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யங்கள் ஏற்படும். இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். குடும்ப சந்தோஷம் அப்படிங்கிறது அதிகரிக்குது. பொதுவாக பார்த்தோம்னா ஆனி மாதத்தில் மிதுனராசிக்கு 90% நன்மைகள் அப்படின்னு சொல்லலாம். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு 80% நன்மைகள், கலைத்துறை அரசியல்வாதிகள் பெண்களுக்கு 90% நன்மைகளும் ஏற்படுது. இந்த மிதுனராசி நேயர்கள் முக்கியமான பணிகளை தவிர்க்க வேண்டிய சந்திராஷ்டம தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனி மாதத்தில் ஆனி மாதம் 27ஆம் நாள் வெள்ளிக்கிழமை பகல் 1:33 முதல் ஆனி மாதம் 29ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை இரவு 8:05 வரை இந்த சந்திராஷ்டமம். அந்த நேரத்தில் இந்த முக்கியமான பணிகளை தவிர்க்க வேண்டிய நாள். இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் பச்சை, அனுகூலமான திசை வடகிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 5. வணங்க வேண்டிய தெய்வம் திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாளை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.